இப்படி பண்ணுது பாரு மூஞ்ச. நேற்று விளையாண்டல காலையில, சிரிக்கிறியா? நேற்று காலையில் விளையாண்டியா இல்லையா? இன்னைக்கு விளையாடணுமா விளையாடக்கூடாது? தூங்கிட்டு இருக்கா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருங்க. இப்போ வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சுல. இப்போ பாப்பா வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு பெட்டில் படுக்க வச்சு, இருங்க, கொசு வலை பெட்டுங்க. ஏன்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கொசு நிறையா கிடைக்கும், கடிக்கும்ல. அதனால் வந்துட்டு கொசு வலை பெட்டு ஒன்று வந்துட்டு போய் வாங்கிட்டு வந்திருந்தோம். இங்கே பாருங்க, வாங்கிட்டு வந்துட்டு பாப்பா வந்துட்டு நைட் ஆனால் அதில் தான் போடுறது. இங்கே இருங்க, வினோதா வந்துட்டு இத்தனை நாள் வீடியோவில் இல்லை இல்லைன்னீங்களே, இப்போ வந்துருச்சு. ஏ ரெண்டு வார்த்தை பேசு. பாப்பா வந்துட்டு தூங்கி எழுந்திரிச்சு இப்போ தான் படுத்துருக்காங்க மடியில். ஏ இப்போ உனக்கு உடம்புலாம் எப்படி இருக்கு?
நல்லா
கொஞ்சம் சவுண்டாக சொல்லு.
நல்லா இருக்கு.
சப்ஸ்கிரைபர்லாம் வந்துட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பாப்பாவையும் வினோதாவையும் வீட்டுக்கு வந்துட்டு சேஃபாக கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. இருங்க, பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்குங்க. நைட் ஆனால் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அப்பப்போ பாப்பா வந்து கொஞ்ச நேரம் அழுகும், அப்புறம் வந்துட்டு தூங்கிடும். யாருங்க. ஏ உனக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து இங்கே வீட்டுக்கு வரவும் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அவங்களால கொஞ்சம் சவுண்டாக பேச முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மைக்கு தான் ஒன்று வாங்கி ஆகணும். இங்கே இருங்க, இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு நேற்று கூட்டிகிட்டு வந்தாச்சா, இன்றைக்கி ஃபுல்லாக வந்துட்டு வீட்டில் இருக்கிறத வந்துட்டு வீடியோஸ் எடுத்துட்ருக்கோம். பாப்பா வந்துட்டு நல்லா தூங்குதுங்க. பாப்பா வந்துட்டு நல்லா தூங்கிட்டுருக்கு. நிறைய பேர் வந்துட்டு ஃபேஸை காட்டல ஃபேஸை காட்டலன்னு சொல்கிறீங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு ஃபேஸ் காட்டி வீடியோ வரும். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டு வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் என்ன என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹேய் பாப்பா, பாப்பா ஏந்திரி, ஏன் இப்படி பண்ணுது பாரு மூஞ்ச. நேற்று விளையாண்டல காலையில, சிரிக்கிறியா? நேற்று காலையில் விளையாண்டியா இல்லையா? இன்னைக்கு விளையாடணுமா விளையாடக்கூடாது? தூங்கிட்டு இருக்கா? ஏந்திரி. நேற்று நைட்டு விளையாடல, காலையில விளையாடல, நேற்று காலையில விளையாண்டல. ஏந்திரி ஏந்திரி.
பாப்பா ஏந்திரி ஏந்திரி, மணி ஆயிடுச்சு, ஏந்திரி. ம் கனவு கண்டது போதும், ஏந்திரி. இங்க கையை பிடிச்சிக்கிட்டு பாப்பா ஏந்திரி ஏந்திரி. விளையாடணுமா வேணாமா? ம் வேணாமா? இங்க பாரு, சொல்ல சொல்ல உன்ன மாதிரியே தூங்கிட்டு இருக்கு.
நான் இல்லை தூங்க முடிஞ்சு, நீ தான் தூங்க முடிஞ்சு.
கூப்பிட நேற்று காலையில என் கூட விளையாண்டுச்சு, இன்னைக்கு பாரு நல்லா தூங்கிட்டு இருக்கு. ஏந்திரி பாப்பா, ஏந்திரிங்க, மணி எட்டாயிருச்சு. நைட்லாம் தூங்குச்சு தானே பாப்பா?
நீ சாயங்காலம் நல்லா முழிச்சிருந்தா.
ம் அதனால தான் இப்போ தூங்குதா நல்லா.
அது ஒரு ஒரு நேரம் விளையாடுங்க, ஒரு ஒரு நேரம் தூங்குங்க.
முழிச்சிருச்சுங்க, ஆள் முடிச்சுட்டு ஸ்மைல் பண்றாங்க. ஏந்திரி பாப்பா, ஏந்திரிங்க, கடைக்கு போலாமா? ஏன் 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 ஏன்? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படுதா? அம்மா இங்கே தான் இருக்கு பாரு, உட்காந்துருக்கு பாரு. சரி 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 சரி, முழிச்சிட்டியா? ம் ஓ, ஆள் முழிச்சாச்சோ. சரி சரி, போதும் போதும் போதும். சரி சரி சரி, அம்மாட்ட தரேன் அம்மாட்ட தரேன், ஆடாத. ஏய் என்ன விட்டா நீ ரொம்ப முன்ற போறியா? நீ இன்னைக்கு விளையாடவே மாட்டேங்கிற. பேட் கேர்ள். இந்தா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மதியம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட போகிறோம். பாருங்க, இப்போ பாப்பா என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே இங்கே பாருங்க, பாப்பா வந்துட்டு தூங்கிட்டு இருக்கு. பாப்பா வந்துட்டு இப்போ கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பாப்பாவை எப்படி பார்த்துறோம் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வரும். எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓ, வினா வந்துட்டு பாத்ரூம் போயிட்டு வந்துருச்சு. வா பாருங்க, எப்படி இருக்கு உடம்புலாம்? ஆ சிரிப்பு மனசுல நினச்சிட்டு இருக்குது, நான் எப்படி இருக்கேன் உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்குறியா அப்படின்ட்டு வந்துட்டு அப்படியே பேசுங்க. ம் யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்துட்டு பின்னாடி தூங்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பா வீட்டில் என்ன பண்ணுவேன், விளையாடுமா என்ன ஏதுன்ற வீடியோஸ்லாம் வரும். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் சொல்லிடு. Bye friends.